Hi friends, welcome to 2KPNKKutties. இங்கே பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு.
இங்கே பாருங்க, எங்கள் தோட்டம்லாம் எவ்வளோ குப்பை, எவ்வளோ இதாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் கிழங்குங்க இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் இதை ஊனி வைக்க போகிறோம்.
ஆமாம், அது வைக்கிற
அன்னைக்கு வந்து அந்த இடத்துல க்ளீன் பண்ணியிருந்தோம்.
இன்னைக்கு பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாதது. புளிய மரம், புளிய மரம், புளிய மரம்.
என்னன்னே தெரியல, புளிய மரம் மாட்டம் இருக்குது.
இது பாருங்க,
புளிய மரம் இங்கே வளர்ந்துச்சுன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வளரும்?
இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது. அதனால்
அது எங்களுக்கு தெரியாமே.
இதெல்லாம் இலையெல்லாம் அதிலேயே வச்சு உரமாக்க போகிறோம்.
புளிய மரத்தோட இலையெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாயிருக்கும். இதில் உள்ள புளியை பிஞ்சு அதில் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நான் வந்து புளிய இலை சாப்பிட்ருக்கேன்.
இது பாருங்க, கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வா,
அதெல்லாம் குத்திரும்.
இங்கே பாருங்க, வேப்ப மரம். வீட்டுக்குள்ளே இது வளர்க்க முடியாதுங்களே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வெட்டுறேன்.
ஆஃப் பண்ணுறேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெட்டி விட்றேன்.
ஸ்டார்ட். இங்கே பாருங்களேன், இந்த பூளை எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இங்கே பாருங்க, வெட்டியாச்சு. இது இன்னொரு மரம் இருக்குது. பிடுங்க முடியலன்னு பார்க்குறேன், பிடுங்க முடியல, அதனால் வெட்டிட்டேன். இது என்ன புல்லுன்னு பார்த்தீங்கன்னா புண்ணுக்கெல்லாம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். புண்ணு சீக்கிரமாக ஆறிடும்.
கவிக்கு போட்டி அதுவா குப்பை.
ஆமாம், இது குப்பைமேனி இலை. இது ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. இதை அரைச்சி போட்டோம்னா எந்த ஒரு சொறி சரங்கு எதுவுமே வராது. நான் ஏன் பிடுங்கிட்டேன்னா இதில் எல்லாம் ஒயிட் ஒயிட்டாக இருக்குது, அதனால் பிடுங்கி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது அவ்வளோ நல்லது ஸ்கின்னுக்கு. இது ஒன்று அங்கே க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன்.
செம்பருத்துலேயும் ஒயிட் ஒயிட்டாக வருது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. மருதாணியெல்லாம் அன்றைக்கி தான் வெட்டி விட்டோம்.
அன்னைக்கு எங்களுக்கே தெரியாமல் அவ்வளோ பெரிய மருதாணி வளர்ந்துருந்துச்சு. இதோ இந்த இடத்துல வளர்ந்துருந்துச்சு.
பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுனால அவ்வளோவா பார்க்கல.
ஆனால் அம்மா வெட்டிட்டாங்க. தெரிஞ்சு இப்போ வெட்டல, அப்பவே வெட்டிட்டாங்க. ஆஃப். இது என்ன ஆஃபே ஆக மாட்டேன்.
அங்கிட்டு போய் காட்டு மாதுளை மரம்லாம் நிறைய காய்ச்சிருந்தது.
இங்கே பாருங்க எவ்வளோ மாதுளை மரம்லாம் இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று கிருஷ்ண ஜெயந்திக்காக இதெல்லாம் வரைந்தேன். புல்லாங்குழல் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து வெண்ணெய்.
பார்க்கவே என்ன மாதிரியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது நான் நேற்று போட்ட கோலம். அது வந்து சூடம் வைக்கிறதுக்காக அந்த கோலம் போட்டேன், பூ மாதிரி. இதுக்குள்ளே சூடம் வச்சிருவேன் நடுவில். இங்கே தீப்பெட்டிலாம் வச்சுருக்கோம். இந்த இடத்துல விளக்கு வச்சுருக்கோம். அந்த விளக்குல தான் சூடம் போட்டோம். சூடம் டப்பா இங்கே இருக்குது. இதோ இந்த ஒரே ஒரு இடத்துல தான் எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
அங்கேயும் ஒன்று வரப்போகுது பாருங்க. பற்ற வைக்கிற ஸ்டாண்டு.
இது பாருங்க, எவ்வளோ பெரிய மரமாக முளைச்சிருச்சு. இந்த மரம் இது எலுமிச்சை மரம். நாங்கள் வேஸ்ட்டு இதை போட்டு போட்டு இது பாருங்க, இதை பிடுங்கவே முடியல.
ஏமா எடுத்த?
மூச்சு வாங்கிட்டு பிடுங்கிட்டு இருக்கேன். பிடிங்கி ஒரு வழியாக பிடுங்கி முடிச்சுட்டேன்.
ஏமா எடுத்த?
அது முள்ளு முள்ளாக வரும் சாமி, டிஸ்டர்பாக இருக்கும். ஒரு ஓரமாக இருந்திருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ திருப்பி ஊனு.
திரும்ப ஊனிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஊனிக்கலாம். அது வைப்பா, இதை க்ளீன் பண்ணிட்டு
மா, ஏற்கனவே நட்ட கிழங்கெல்லாம் எடுத்துக்கலாமா?
ஆ வேணாமா வேணாமா.
இப்போ எடுக்க முடியாது.
எனக்கு அது பிடிக்கும்.
அதுக்குன்னு கிழங்கி அதில் இருக்காது. இப்போ எடுப்பேன்.
அப்போ கிழங்கு வேக வச்சுட்டா
ஓகே,
இருக்கிறத. கண்ணாடியோடதெல்லாம் இங்கே கிடக்குதுமா. இங்கே மா, இங்க பாரு, இதெல்லாம் இங்கே கிடக்குது.
வேஸ்ட்டு பொருள் எல்லாம் கிடக்குது.
இதெல்லாம் மக்கவே மாட்டேங்குது.
மாத்திரையே மாட்டேங்குது. மாத்திரை தான் கிடக்கு. மாத்திரை மாத்திரை திறமுடி திறமுடி மேடி மேடி பானை. செம்பருத்தி வெட்டி விடுமா?
தேவையில்லாததெல்லாம் கிடக்குது.
அம்மா செம்பருத்தி வெட்டி விடு.
காற்றுல வேற நிறைய பேப்பர்லாம் வந்துருச்சாமா.
வேப்ப மரம்
வேப்ப மரம். அம்மா, இது ஏன் காய்க்கவே இவ்வளோ பெருசு இத்தினுண்டா இருக்கு?
எதுப்பா
பாப்பா நீ முதல்ல எவ்வளோ வரும்?
அது வளர நல்லா வளர்ந்தது.
இது வெட்டி
இங்கே பாருங்க, ஒரு கரண்டி.
கரண்டியா?
என்னதான் இருக்கும்
இது நான் எப்போ வச்சிருந்தது?
இது? என்னது?
இது அவனோடதெல்லாம் இல்லை. இது நானும் ஒன்று வச்சிருந்தேன் இதே மாதிரி.
இங்கே ஒரு மரம் நட்டு.
எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. க்ளீன் பண்ணோம்னா
அம்மா, அந்த முட்டை ஓடு.
முட்டை ஓடு. இதெல்லாம் கொடுக்கா புளி மரம். அங்கனக்குள்ளே விட்டோம்னா ரொம்ப பெரிய மரமாக ஆயிரும். அதனால அதெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுக்கா புடி மரம்னா?
கொடுக்கா புளி, கொடுக்கா புளின்னா தெரியும் உனக்கு. வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள பிங்க் கலரில் இருக்கும்ல, மேலே ஒயிட் கலரு, உள்ள லைட்டாக பிங்க்கு.
என்னதுன்னு சொல்லு.
புளி மாதிரியே இருக்குமா, சாப்பிட்ருக்குற நீ, உனக்கு தெரியல. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு பிடுங்கவே முடியல.
எப்போ போட்ட முட்டை ஓடு எப்படி இருக்கு பாரு.
அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஏம்மா கொடுக்கா புளி மரத்தை அப்போ எடுக்கிற?
இது பெருசாக ஆகும் சாமி, எனக்கெல்லாம் இட வசதி பத்தாது, வீடு இருக்குது இல்லை.
முட்டை ஓட உடச்சாச்சு. சீ.
நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கார்டனை. அதுக்கு பதிலாக இவங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்டன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வறண்டாவை.
யாருக்கு இப்படி கூட்டுற?
அப்பதான் வருது மண்ணு.
அப்போ வர இரு, நான் கூட்டுறேன்.
சரி, நான் வச்சுக்கிறேன். இங்க நெரும்பு எடுக்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸுங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ அம்மா க்ளீன் பண்ணியிருக்காங்க. அம்மாக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கமெண்ட்டில் சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா இருந்தது மொத.
முதல்ல எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு கையை நசுக்கிக்கிட்டு க்ளீன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, இது டிசம்பர் செடி, இது மருதாணி, இதுதான் டிசம்பர், ராமர் டிசம்பர்னு சொல்லுவாங்க. வைலட்டும் ஒயிட்டும் இருக்கும். இது வந்து கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
பூ பூத்துருக்குல்ல, அதுதான்.
கிட்னி கீரை. இது என்ன ஏதோ கீரை எங்களுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வந்து பசலைக்கீரைம்பாங்க. பூவெல்லாம் இருக்குது பாருங்க, பிங்க் கலரில் அழகாக. அப்புறம் மல்லிகைப்பூ செடி, இது வந்து மல்லிகைப்பூ செடி, கருவேப்பிலை.
முதல்ல அந்த இடத்துல பெரிய மல்லிகைப்பூ செடியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க.
நாங்கள் வந்து மல்லிகைப்பூ அப்பா டெய்லியும் காய்க்கும்.
ஆமாம், வெட்டி விட்டோம்.
அம்மா டெய்லியும் குண்டு மல்லிகைப்பூ வந்து கட்டி தருவாங்க. ஸ்கூலுக்கு வச்சுட்டு போவோம்.
இது குப்பைமேனி செடி. அதான் இந்த ஒரு மாதிரி இங்கே பாருங்க, ஒயிட் ஒயிட்டாக இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணியாச்சு.
தேவை இல்லை இல்ல.
இங்கே வா. இது வந்து சீத்தாப்பழம் ஃப்ரெண்ட்ஸ். சீத்தாப்பழம் மரம்.
சீத்தாப்பழம் நல்லாவே வளர்ந்துருக்கு, அதுவாகவே வளர்ந்துருச்சு.
கத்தாழை, சோத்து கத்தாழை. இது வந்து ஸ்கின்னுக்கு அவ்வளோ இது, முடிக்கு எல்லாம் ஆலோவேரா தான், ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆலோவேரா அங்கே பாருங்க, உடைக்க ஓடுது.
அப்படியே இதை வந்து ஒரு நாளைக்கு நான் கழுவிட்டு சாப்பிட்றப்ப காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லது.
அது ஜெல்லாட்டம் இருக்கும், அப்படியே டிரான்ஸ்பரண்டா.
ஆமாம், ஜெல்லு மாதிரி இப்போ நிக்கிதாவே சாப்பிட்ருவா ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அப்படியே கழுவி 2-3 தடவை கழுவிட்டு அப்படியே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணுறப்போ இது உடஞ்சிக்கிச்சு. இதை இந்த எல்லோ கலரில் வருதுங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். முடிக்கு அவ்வளோ நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது.
அம்மா இப்போ சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம், கழுவிட்டு தரேன்.
இப்போ வேணாம், மேலே போய்
அப்புறமா சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மிளகாவை பாருங்களேன்.
வேணாம்ல.
பாருங்க, சொந்தி ஆகி போச்சு.
இந்த தண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணதுனால அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, நீங்கள் பூ பறிக்கவே இல்லை. சாண்டல். இங்கே பாருங்க, பிங்க் பாருங்க.
இப்போ இது பிங்க் கலரு.
இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது.
நாங்கள் சாண்டில் எப்படி காப்பாற்றணும்னு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு அப்படி இருக்காது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் ஜோஹன்லாம் இருப்பாங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கே தெரியாங்க, அவங்க அம்மாக்கே தெரியாங்க வளர்த்தோம்.
இப்போ வந்து இந்த கிழங்கு வந்து நட்டு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை வலி கிழங்க க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம், நட்டு வைக்க போகிறோம். அந்த கொத்தை எடுத்துட்டு வா சாமி.
இப்போ எங்கள் காந்தி கிராமத்தில் இருக்கான்.
இந்த இங்கே தான் நடலாம்னு அது பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, குப்பையும் நல்லா இருக்குது. இதை க்ளீன் பண்ணியாச்சு,
ஜோகரன் சொன்னோம்ல, இப்போ காந்தி கிராமத்தில் இருக்கான். நாங்கள் கூப்பிட்டா கூட சைக்கிள் எடுத்துக்கிட்டு வருவான்.
நடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இங்கே பாருங்க நட்டு வச்சு வளர்ந்துருக்குது. இது ஏற்கனவே நட்டுருக்கணும்.
அம்மா அங்கே ஒன்று ஒரு மேலே ஏறிக்கிட்டே
நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டு,
இது மக்கறது தான், அதனால
வந்துருந்துச்சு, நான் பார்த்தேன்.
அதனால் அதை ரொம்ப க்ளீன் பண்ணல, இலையெல்லாம் இருக்கட்டும்னு விட்டாச்சு.
நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணல. பிளாஸ்டிக் மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம்.
பிளாஸ்டிக் க்ளீன் பண்ணியாச்சு. மக்கிற பொருள் அதனால் எதுவும் ஆகாதுங்க. பாரு, இப்படி வச்சா சூப்பராக வந்துடும். பாருங்களேன், உங்களுக்கு நான் காட்டுறேன். கல் இருக்குது, ஒரு கல்.
போ, நீ நான் தூக்கி போட்டுறேன்.
இந்த கிழங்குனா அவ்வளோ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
டேஸ்டாக இருக்கும். ஒரே ஒரே
2 கிழங்கு வந்துச்சு.
தூக்கி போட்டேன்.
இவருங்க ஏற்கனவே ஊனி ஊனி முளைச்சிருக்குது, அது இருக்குதுல்ல.
எங்க
இவருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
குட்டி
இதை காட்டு.
இந்த வேர்லாம் வந்துருக்கு பாருங்க. அது ஒன்றும் ஆகாது, திரும்ப நட்டு வச்சாலும் வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் இதாங்க பாருங்க, இங்கே வந்துருக்கு.
அது இருக்கட்டும் விடு,
நான் நேற்று வெத்தலை பொடி அறுத்து விட்டேன்.
நான் நட்டுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று வெத்தலை கொடியை அத்து விட்டுட்டாமா, வேர்லாம் வந்துருச்சு வெளியே.
ஏ, இன்னொரு கலர் இருக்குமேங்க.
வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கிழங்கு ஊனிட்டு போய் மழை வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம், ஒன்றும் ஆகாது. மழை வரலன்னா நாங்கள் சாயங்காலம் தண்ணி விட்டுருவோம்.
இப்போ வந்து கிழங்குலாம் ஊனியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் நைட்டுன்னு கூட பார்க்காம மழை வரலன்னா தண்ணி விட்டுருவோம்.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் மரம், மாங்காய் மரம், மாங்காய் மரம்.
அங்கே பாரு கிளிப்பு.
ம்.
அங்க பாருங்க மாங்காய் மரம்.
இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைலாம் இருக்குது.
குஞ்சு தான் வராது. இங்க பாருங்க மாங்காய் மரம், மாங்காய் மரம்.
அது மாங்காய் மரம் இல்லை
அம்மா, அது மாங்காய் மரம் தானேம்மா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் தான்.
மா, மாங்காவா?
ம்.
என்ன இலையாச்சு, நான் அதான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அது தோட்டத்துக்கு கொண்டு போய் நட்டலாம். இங்கே பாருங்க, இதை காட்டு. இந்த இலையெல்லாம், இதில் உள்ள இலையெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். மக்கணும், மக்கிற குப்பை.
அக்கா, இங்கிலீஷ்ல கம்போஸ்டும்பாங்க.
அதனால திரும்ப எடுத்து உரமாக இதில் போட்டு. ம்.
டீகம்போஸ்ட், கம்போஸ்ட் உரம்பாங்க தமிழ்ல.
டீகம்போஸ்ட்னா மக்கறது, உரம்னா ஃபர்டிலைசர்.
அம்மா, ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம், சின்ன சாக்லேட் வாங்கிக்கலாமா?
இதெல்லாம் அப்படியே போட்டலாம். சின்ன சின்னதாக இருக்குது.
வெங்காயம்லாம் போடுற
வெங்காயம் இருந்தது கூட எல்லாம் எப்படி போட்டாங்க.
தள்ளுறா.
அதான் வளர்ந்துக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இப்படியே நட்டு விட்டா தீர்ந்து போச்சு.
மா, வரும்போது கத்தாழை பொறிச்சிட்டு வா.
ஆ, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கிறோம்.
எங்கள் அம்மாக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஆ சொல்லு.
Bye friends.
பாய்.
ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க வாழை மரத்தோட குட்டி எப்படி இருக்குன்னு.
அதான் நட்டு விட்டோம்.
அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க.
கிளைமேட் எவ்வளோ அழகாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது.
தண்ணி விட்டுலாம். மழை வந்தால் பார்த்துக்கலாம், இல்லாட்டி ஈவினிங் வந்து தண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் இப்போ தான் 9:39 ஆகுது, அதுக்கே இப்படி ஆயிடுச்சு.
நயனா.
சாரி, 2:39 ஆகுது. 2:39க்கு இப்படி ஆயிடுச்சு.